Hi guys, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போட வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த மண்டே நைட்டால தான். ஸோ இன்னைக்கு நடந்த மண்டே நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா the new women's tag team சாம்பியன்ஸாக பார்த்தீங்கன்னா லிவ் மார்கன் அண்ட் ரெக்கல் ராட்ரிகஸ் பார்த்தீங்கன்னா ஆயிட்டாங்க. நயோமியும் பியாங்கா பலாரும் தோத்துட்டாங்க. ஸோ அதுக்கான ஒரு காரணம் because of elimination சேம்பரில் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்தது தான். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பியாங்காவும் நயோமியும் தோத்துருவாங்கன்னு சொல்லி ஸோ அதே மாதிரி தோத்தாச்சு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யாரை பற்றி பார்க்க போகிறதுனா the final pass தி ராக்கை பற்றி தான். ஸோ ராக் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்த ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா வந்திருந்தார். வந்து தரமான ஒரு செய்கை பண்ணி ஸோ வேறு லெவலில் பயங்கரமான ஹைப்ஸை பார்த்தீங்கன்னா ஏற்றி விட்டுட்டாருன்னு சொல்லலாம். ஸோ அதாவது நீங்கள் நிறைய அதாவது ராக்கோக்கும் கோடி ரோட்ஸுக்குமான அந்த பிளான்ஸ் ஃபியூச்சர் பிளான்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தள்ளி விட்டுருங்க. ஸோ இப்போ அதை நீங்கள் பார்த்ததுனால நான் சொல்ல வரல. ஸோ வேறு ரொம்ப வீடியோவும் பெருசாயிரும். ஸோ என்னடா இவன் அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிங்க. ஏன்னா நான் 2-3 நாளாக வீடியோ போடல. ஸோ நீங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போதைக்கு நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஸோ இப்போ ராக் பார்த்தீங்கன்னா ஸோ ராக் ரிட்டன் வந்ததோட பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஹைப் ஆயிருக்கு. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா இந்த ரெசில்மேனியாக்கி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹைப்புமே இல்லை. ஸோ ஏன் ஒவ்வொரு வீக்லி ஷோஸுக்கு கூட எந்த ஒரு ஹைப்பும் பெருசாக இல்லை. எலிமினேஷன் சேம்பர்லேயும் அப்படி தான். ஸோ ஏன்னா நம்ம நிறைய விஷயத்தை எதிர்பார்த்து வச்சுருக்கோம். நம்ம ஜான்சனாக தான் எலிமினேஷன் சேம்பர் மேட்சை வின் பண்ணுவார், அப்படி இல்லைன்னா சிஎம்எங் வின் பண்ணார் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு மேட்சுக்கு மட்டும் தான் ஸோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதுவும் ஆல்மோஸ்ட் ப்ரிடிக்டபிள் தான். ஸோ இப்போதைக்கு அந்த எலிமினேஷன் சேம்பர் மேட்சுக்கும் ஸோ கூடுதல் ஒரு ஹைப் வேணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ராக் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான செய்கை பண்ணி விட்டுருக்காரு. ஸோ அதாவது ராக் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா இந்த எலிமினேஷன் சேம்பர் மேட்சுக்கு வர போகிறாரு ராக் அண்ட் கோடி ரோட்ஸ். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ராக் பார்த்தீங்கன்னா உன்னோட சோல் வேணும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ இதை நீ அக்செப்ட் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா உன் முடிவை பார்த்தீங்கன்னா நீ வந்து எலிமினேஷன் சேம்பரில் எனக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது பங்கமாக இருக்குது. இது கோடி ரோட்ஸோட ஹீல் டர்னாக கொண்டு வருமா இல்லை ஃபேஸ் டர்னாக கொண்டு வருமா? சரி, அப்படியே நம்ம கோடி வந்து ஒத்துக்கிடலை அப்படின்னா ராக்குக்கும் கோடிக்கும் என்ன மாதிரி ஒரு ஃபியூடு போவோம். ஸோ இல்லைன்னா நம்ம ராக் பார்த்தீங்கன்னா வேற யாரையும் அந்த ஒரு இதில் சேப்பார் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட எதிர்பார்ப்பில் எலிமினேஷன் சேம்பரில் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செக்மெண்ட்டுக்காக மட்டுமே ஒரு பயங்கரமான பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ எலிமினேஷன் சேம்பருக்கு மட்டும் கிடையாது. ஏன்னா எலிமினேஷன் சேம்பரில் நம்ம கோடி ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்கிடலாம்னாலும் சரி, ஸோ அன்னைக்கு அதுக்கு அடுத்த இதுலேருந்து அடுத்தது ஒரு ஹைப் ஆகும். வீக்லி ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நடக்க போகுது, ஸோ மேபி ராக் மீண்டும் ரிட்டர்ன் வந்து ஏதாவது தரமான செய்கை பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாக்கே கூட ஒரு ஹைப்பை பார்த்தீங்கன்னா ராக்கு கொண்டு வந்துட்டாருன்னு சொல்லலாம். ஸோ இப்படி ஒரு மனுஷன் அன்னைக்கு வந்து ஒரு 20 நிமிஷம் ஒரு ஸ்பீச்சாக கொடுத்தாரு, வேற லெவலில் ஹைப்பை ஏற்றிட்டு போயிட்டாருன்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக இந்த ஒரு பிக்கை பாருங்கள். ஸோ இது ஒரு ஃபேன்மேட் தான். ஸோ அதாவது நம்ம டாமினிக் மஸ்டீரியோ வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எடி கிரேரோவோட, அதாவது அவரோட அங்கிளோட கேரக்டர் தான் இப்போ WWEல பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு எவ்வளோ ஒத்துமை இருக்குன்னு பாருங்களேன். ஸோ மாமி அப்படிங்கிறது மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ரீசெண்ட் டைமில் நம்ம ரியர் ஃப்ளே தான் பார்த்தீங்கன்னா டாமினிக் மஸ்டீரியோ வச்சிருந்தாரு. ஸோ அது மாதிரி எடி கிரேரோ பார்த்தீங்கன்னா சைனா வச்சிருந்தாரு. அது மாதிரி சைட் சிக், அதாவது இங்கே பட்டின்னு சொல்லும்ல, ஸோ அந்த மாதிரி. ஸோ நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ லீவ் மார்க்கான வச்சிருந்தாரு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அவங்க பேர் என்ன சரியா தெரியலையே, சரி அவங்கள தெலுங்க. அதே மாதிரி ரியல் லைஃப் ஒய்ஃபாக பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோட ஒய்ஃபு கீழே இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி எடி கிரேரோட ஒய்ஃபு விக்கி கிரேரோ பற்றி தான் ரியல் ஒய்ஃபு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் எவ்வளோ ஒத்துமை இருக்குன்னு பாருங்களேன். டாமினிக் மஸ்டீரியோ பற்றி பார்த்தாச்சு. அப்படியே அவரோட ஃப்ரெண்டாக இருக்கிற நம்ம ஃபின் பேலரை பற்றி பேசுவோம். ஸோ ஃபின் பேலர் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலையில் தள்ளப்பட்டுட்டார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதாவது ஒரு விஷயத்த நான் இப்போ நெட்டில் பார்த்தேன். ஸோ அதை அப்படியே வாசிக்க தான் போகிறேன் தமிழில். ஸோ அதாவது என்ன சொல்கிற, அந்த மனுஷனை போட்டு ஏன் WWE இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. உண்மையிலே கஷ்டமாக இருக்குது படிக்க நேரமே. ஸோ அதாவது WWE சொல்கிறாங்களாம். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ WWEல ஒரு ஃபேஸ் ஆஃப் the company ராய்க்கு தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதுக்கு ஃபின் பேலர் சொல்கிறாராம், ஒன்றும் இல்லை சார், நான் வந்து அந்த இடத்துக்கு வரேன், ஒரு ஃபேஸ் ஆஃப் the ராவாக நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதேமாதிரி WWE கேட்குறாங்க. ஸோ எங்களுக்கு வந்து ஒரு சிரிக்கிற ஒரு பேபி ஃபேஸ் வேணும், ஸோ ஒரு நல்லவன் வந்து எங்கள் இப்போ நம்ம கம்பெனிக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கும் ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறாரு. ஸோ அதேமாதிரி மீண்டும் பார்த்தீங்கன்னா WWE கேட்குறாங்க. So Bailey and Sasha Banks பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ்டு டேக் டீம் பார்ட்னராக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கேட்குறாங்க, நீ போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு ஃபின் பேலர் ஸோ நானும் பார்த்தீங்கன்னா சரி சார் நானும் போகிறேன், நான் அதை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா WWE ஏ ஃபின் பேலர், இந்த நம்ம NXTக்கு பார்த்தீங்கன்னா இப்போ விவோ ஷீப்பா அவ்வளோ கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதை உன்னால் மட்டும் தான் காப்பாற்ற முடியும், நீ NXTக்கு போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஸோ அதுக்கு ஃபின் பேலர் சொல்கிறாரு, ஸோ ஓகே சார் நான் அது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்ததாக ஸோ ஒன் ஆஃப் the தர குறைவான ஒரு இதை WWE பண்ணிட்டு பண்ணாங்க. ஸோ அதுதான் WWE சொல்கிறாங்களாம். ஸோ எப்போ ரோமன் ரெயின்ஸுக்கும் உனக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் வச்சுருக்கோம். ஸோ அதில் நீ ஒன் டீமன் கேரக்டரை கூட்டு வந்து நீ தோக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ ஃபின் பேலர் ஒன்னே அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை சார், நான் வந்து தோக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதேமாதிரி மீண்டும் WWE கேட்குறாங்க, இப்போ ஜட்ஜ்மெண்ட் டேல பார்த்தீங்கன்னா ஒரு மெம்பர் தேவை, அதுக்கு நீ போறியா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபின் பேலரும் WWE இப்படி கேட்கல, ஃபின் பேலரும் அப்படி சொல்லலை. அது ஒரு வாக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ அதாவது ஒரு ஃபேன் மேட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு, WWE எப்படியெல்லாம் ஃபின் பேலரை வச்சு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அவரோட கருத்துல இருந்து ஒரு WWE கேட்குற மாதிரியும் ஃபின் பேலர் சொல்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. ஸோ இது எந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா மோசமாக இருக்குது, ஃபின் பேலரை எந்த லெவலுக்கு ஒரு இதாக ஒரு அடிமட்ட லெவலில் ஆக்கி வச்சிருக்காருன்னு பாருங்க. ஸோ ஃபின் பேலர் உண்மையிலே ரெஸ்லிங் ஸ்கில்ஸ்லேயும் சரி மைக் ஸ்கில்ஸ்லேயும் சரி ஒரு கெத்தான ஒரு சூப்பரான மனுஷன். லிட்டரலாக என்னை பொறுத்த வரைக்கும் ஃபின் பேலர் அண்ட் AJ styles ரெண்டு பேருமே ஒன்று தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபின் பேலரை பற்றி ரொம்ப மோசமாக்கி வச்சிருக்காங்க. ஸோ இது எனக்கு இது படிக்க நேரம் எனக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அர்த்தமாக இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி உங்களுக்கு ஃபின் பேலர் எவ்வளோ தூரம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா கர்மலா ஹைஸ், இந்த அச்சி கர்மலா ஹைஸ்னு இருப்பாருங்களேன், நம்ம கர்மலாக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஏஜென்ட். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இப்போ WWE alumni செஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கர்மலாவை பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அதாவது கான்ட்ராக்ட் முடிஞ்சு இப்போ அவங்க ஃப்ரீ ஏஜென்ட் ஆகிட்டாங்க. ஆனால் இன்னும் கர்மலா பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி கான்ட்ராக்டை சைன் பண்ணலை, அதுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்காங்க. ஆனால் ரீசெண்ட் டைமில் நான் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன், கர்மலா பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வர்றதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனால் இப்போ கான்ட்ராக்ட் முடிஞ்சிருக்கு, பார்ப்போம் வெயிட் பண்ணி. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம மைக்கேல் கோல் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் நம்ம ட்ரிபிள் ஹெச்சை பற்றி பேசியிருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ரேட்டர் இருக்காங்களா, ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரியல் பர்சனாலிட்டி இல்லை, அதாவது அவங்களோட வீட்டில் எப்படி இருப்பாங்களோ ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ WWEல கமெண்ட்ரி பண்ணதுக்கு ஒரு விதத்தில் காரணமாக பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா WWE விட்டு போனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் பொருட்படுத்தாரு. ஸோ பொருட்படுத்தாருன்னா பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாரு. அதாவது வின்ஸ் மெக்மேன் இருந்ததுக்கும் இப்போ WWE இருக்கிறதுக்கும் நிறைய விஷயத்த பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான். ஸோ அது மட்டும் மாறல, ஸோ எங்களோட கமெண்ட்ரேட்டர் சில சிஸ்டமுமே மாறி இருக்கு. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிறப்போ ஸோ பேக் ஸ்டேஜில் இருந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. ஸோ இதை இதை சொல்லுங்க, அதை அதை சொல்லுங்கன்னு சொல்லி சின்ன சின்ன விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர் அட்வைஸ் கொடுப்பாரு. இதே இது ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வீட்டில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ உங்களோட, அதாவது நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, ஸோ நீங்கள் எப்படி பேசுறீங்களோ அதே மாதிரி உங்கள் இஷ்டத்துக்கு பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது நல்ல ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கண்டமணிக்கு பேச முடியாது. அதாவது அந்த WWE story லைன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவையோ ஸோ இதெல்லாம் அவங்களே பார்த்தீங்கன்னா ஓனாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கமெண்ட்ரேட்டர் பண்ணதுக்கான ஒரு ஃப்ரீடமாக பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்களாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிக்கி சைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் இருந்திருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷான் மைக்கேல்ஸ் கூட வேலை பார்க்குறத பற்றி ஸோ ரிக்கி சைன்ஸ் சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது ஸோ ஏடபிள்யூலேருந்து இருக்கு ரிக்கி சைன்ஸ் வந்தார் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நான் ஒரு லாஸ்ட்டு போட்ட அப்டேட் வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ அந்த தப்பு பார்த்தீங்கன்னா இங்கே NXTயில் நடக்காது. ஏன்னா நம்ம ஷான் மைக்கேல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட மனநிலை என்ன, ஸோ அதாவது அவருக்கு ஏதாவது தேவைகள் இருக்குதா, இதெல்லாம் நம்ம இப்போ அவருக்கு பிடிக்காம எதுவும் பண்ணிகிட்டு இருக்குமா, எல்லாமே அவருக்கு புரிஞ்சுக்கிட்டு ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவார். ஸோ அந்த லைட்டாக பார்த்தீங்கன்னா அவர் எனக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பழகுறாரு. ஸோ எனக்கு என்னென்ன தேவையோ இது எல்லாமே அவர் பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சு தந்துட்டு இருக்கிறாரு. லிட்டரலாக நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சயின்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல நம்ம அண்டர்டேக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல கலந்துருக்காரு. ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, யாரை பற்றி பேசியிருக்காருன்னா நம்ம குந்தர் பற்றி தான் பேசியிருக்காரு. ஸோ அதாவது குந்தர் கூட அவர் ஒரு மேட்ச் பண்ணுறதுக்கு ஆசைப்பட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ ஏன் அப்படின்னா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். ஸோ அதாவது எனக்கு வந்து குந்தரோட அந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அவனோட மேட்சாக இருக்கட்டும், அவனோட டெடிகேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா பிடிச்சிருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா நான் கூட என் குந்தர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்சஸ் பண்ணணும்னு சொல்லி எனக்கு ஆசையாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா குந்தரோட வேலை, அவரோட எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு, டெடிகேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்டர்டேக்கருக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதனால அவருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குந்தர் கூட மேட்ச் பண்ணுறதுக்கு அவர் ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுவும் ஃபிஸ்ட் ஃபைட் மேட்சாக. ஸோ அதாவது அது நடக்கிறது வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. ஸோ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா மேபி பார்த்தீங்கன்னா ஸோ அண்டர்டேக்கர் ரெசில் பண்ணிட்டு இருக்க டைமில் குந்தர் இது இருந்திருந்தாருன்னு வைங்களேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குந்தர் விசஸ் அண்டர்டேக்கருக்கான மேட்ச் நடந்திருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் குந்தரே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தார். ஸோ இப்போ அவர் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறது மாதிரி சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கிடுங்களேன். ஸோ அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ நான் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ஐயோ இந்த டைம்லையோ ரெசல் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக குந்தர் கூட மேட்ச் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு. அவ்வளோதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா வந்து ரிட்டையர்மெண்ட்டாக அறிவிச்சது தான் அறிவிச்சாரு. ஸோ நம்ம பூகி மேனுக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கும் ஒரு லாஸ்ட் ரன் வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாரு. ஸோ ஒன் மோர் ரன் அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ இதனால மேபி பார்த்தீங்கன்னா பூகி மேன் இன்னொரு லாஸ்ட் ரன், அவரோட கடைசி ஒரு ரன்னுக்காக மேபி WWEல ரிட்டர்ன் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ பார்ப்போம் WWE என்ன மாதிரி இது வச்சுருக்காங்க, அவரை திரும்ப கொண்டு வராங்களான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா பூகி மேனை பார்த்தீங்கன்னா WWEல பார்க்க விரும்புறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக இனிமேல் சொல்லக்கூடிய நியூஸ் எல்லாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய நியூஸ் தான், ஏன்னா கொஞ்சம் முக்கியமான செய்திகள்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு நியூஸாக இப்போ யாரை பற்றி பார்க்க போகிறான்னா டிஃப்னி ஸ்ட்ராட்டனை பற்றி தான். ஸோ டிஃப்னி ஸ்ட்ராட்டன் பார்த்தீங்கன்னா ஃபைட்ஃபுல் செலக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அவங்க ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கஸ்டமைஸ் சாம்பியன்ஷிப் வேணுமா. ஸோ அதாவது மணி இன் த பேங்கில் எப்படி அவங்க மணி இன் த பேங்கை ஜெயிச்சு ஸோ அதுக்கப்புறமா அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு கஸ்டமைஸ் மணி இன் த பேங்க் ஒரு பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதேமாதிரி ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க உமன்ஸ் சாம்பியனாக இருக்காங்க. ஸோ அதையுமே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல வராங்கன்னா அந்த ஒயிட் கலர் ஸ்டாப் இருக்குது தெரியுமா, வெள்ளை கலரில். ஸோ அந்த ஸ்டாப்புக்கு பதிலாக பிங்க் கலரில் மாற்றணும், மாற்றி எனக்கு ஒன்று ஒரு கஸ்டமர் சாம்பியன்ஷிப் வேணாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இன்டர்வியூவில் சும்மா ஆசைப்படுறாங்கன்னு சொல்லலாம். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா அவங்க மணி இன் the bank ஜெயிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு கஸ்டமர்ஸ் ஒரு மணி இன் the bank வேணாம்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி WWE அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்குன்னு இந்த உமன்ஸ் வேர்ல்டு டைட்டிலில் கொண்டு அவங்க வைப்பாங்களான்னு சொல்லி தெரில. மேபி பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் நினைச்சாலும் நடக்கலாம். டிஃபனி ஸ்ட்ராட்டன் மாதிரி நம்ம நயோமியும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அதில் அவங்க ஒரு விஷயத்த பங்கமாக டீஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ டீஸ்ன்னு சொல்லலாமா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறாங்கன்னு சொல்லலாம். ஸோ அதாவது நயோமி பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறாங்க. ஸோ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான், எனக்கு நல்லா பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ஃபேஸ் தானே இருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனக்கு அதாவது WWE அவங்களுக்கு கண்டுக்கிட மாட்டேங்கிறாங்க, சரியா ஒழுங்காக எதுபடாத மாதிரி இருக்குது. இதே இது நயோமி பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் பண்ணாங்கன்னா தரமாக இருக்கும். ஸோ அதுவும் அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, நான் வந்து ஹீல் டர்ன் ஆகிறதுக்கு ஆசைப்படுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் அப்படி ஹீல் டர்னாக மாறணும்னா என்ன வேணாலும் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் ஸோ நான் வந்து ரொம்பவும் நாஸ்டி அண்டு டேட்டி அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஹீல் டர்னை வேறு லெவலுக்கு கொண்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம், கண்டிப்பாக WWE அவங்கள பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ண வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, ஒரு 10% சொல்லலாம். ஸோ ஏன்னா இன்னுமே ஜேட் கார்கிலை யாரும் அட்டாக் பண்ணலான்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பியாங்கா பலர் பார்த்தீங்கன்னா பியாங்கா பெலர் அண்டு நயோமி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களோட டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா தோற்றுருக்காங்க. ஸோ இதனாலேயும் ஒரு சில விஷயங்கள் எலிமினேஷன் சேம்பரில் கூட ஒரு ஷாக்கிங் மூமெண்ட் நடக்கலாம், நடக்காமல் இருக்கலாம். பட் நயோமி பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறாங்க, அது நடக்கிறதுக்கும் ஒரு 10% வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக இப்போ ஒரு விஷயத்த பாருங்கள். அதாவது நம்ம ரோமன் ரெயின்ஸ் ஜான்சனா இவங்க ரெண்டு பேர்த்தையும் விட நம்ம ராக் வந்து ஒரு ஃபுல் டைம் வரேன்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஸோ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் ஜான்சனா வந்து 2 தடவை அப்பியர் ஆகிருக்காரு, ரோமன் ரெயின்ஸ் 2 தடவை அப்பியர் ஆகிருக்காரு. இதே இது நம்ம ராக் சைடு வந்தோம் அப்படின்னாக்கா அவர் 3 தடவை அப்பியர் ஆகிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவர் இந்த வருஷம் நடந்த நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியர் ஷோக்கு வந்திருந்தார். ஸோ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு NXT எபிசோடுக்கு பார்த்தீங்கன்னா போயிருந்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ போன வாரம் நடந்த ஸ்மாக் டவுனுக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. ஸோ லிட்ரலாக இது இந்த ரெண்டு பேர்த்தில் யார் வந்து ஒரு ஃபேமஸான அதாவது ஃபுல் டைமர் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அதாவது வீடியோ முடிய போகுது. ஸோ முடிய நேரம் நான் உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸோட பார்த்தீங்கன்னா முடிக்க போகிறேன். ஸோ அதாவது JEY USO VS GUNTHERக்கான மேட்ச் பல முறை நடந்ததுக்கு அப்புறமும் ரெசில்மேனியாவில் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அது நிறைய ஃபேன்ஸுகளுக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் இந்த ராயல் ரம்பிளையும் பார்த்தீங்கன்னா JEY USO வின் பண்ணியிருக்காரு. ஸோ அதுவும் நிறைய ஃபேன்ஸுக்கு பிடிக்கல. ஸோ பிடிக்காத விஷயத்த எப்படி ட்ரிபிள் ஹெச் பண்ணுறாருன்னு சொல்லி தெரில. மேபி ராக், அதாவது the final pass final பாஸ்ன்னு சொல்கிறாருல, நான் நினச்சேன் என்ன வேணாலும் நடக்கும்னு சொல்லி. ஸோ மேபி ராக்கால தான் நம்ம JEY USO பார்த்தீங்கன்னா இந்த ரெசல்மேனியாவில் குந்தர் கூட மேட்ச் பண்ண வைக்கிறாரான்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.